திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் அருளி செய்த பகை கடிதல் 9வது பாடல். நம்ம தினந்தோறும் ஒவ்வொரு பாடலும் பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி 9வது பாடலை பார்க்குறோம். இதை அனைவரும் விளக்கேற்றி வச்சு தினந்தோறும் முருகப்பெருமானாண்ட பாடுங்க. பாடி பூஜை பண்ணினா பயந்துடாதீங்க. படத்தை தொடச்சி படத்துக்கு ஒரு பொட்டு வச்சு ஒரு பூவை கிள்ளி வச்சு ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு வைங்க. உங்களாண்ட இருந்தால் சாக்லேட்டோ ஒரு பழமோ ஏதோ ஒன்று எடுத்து வச்சு நீர் விளாவிட்டு ஒரு கற்பூரம் காட்டி ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சு, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு சின்ன விஷயங்கள் தான். இதை செய்து முருகப்பெருமானை மனமாற உருகி வேண்டிக்குங்க. நீங்கள் என்ன செய்தாலும் திருப்திப்படாது. நம்மளுடைய மனம்தான் முருகனுக்கு சொல்லியே இருக்கிறாங்க ஒரு பாட்டில், மனமே முருகனின் மயில் வாகனம். இந்த மனம் என்னும் மயில் வாகனத்தில் முருகன் வந்து அமரணும்னா நாம் மனமுருகி வேணாதான் அந்த முருகன் வந்து நம்மளுடைய மயில் வாகனத்தில் வந்து அமருவார். இந்த அருமையான pamban Swamigal கொடுத்த இந்த பகை கடிதலை தினந்தோறும் பாடி முருகப்பெருமானை குஷிப்படுத்துங்க. இல்லை எனக்கு பாட முடியாதுமான்னா காதால் கேட்டுக்கினே பூஜை பண்ணுங்க. அதுவும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க, படிக்க முடியும்னு சொல்கிறவங்க படிங்க. எதெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ மனம் உருகி செய்யுங்க. உங்களுடைய அன்பு எவ்வளோ வலுவுன்றது உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் எல்லா வேண்டுதலும் நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம அன்பை அவர் மேலே வைக்கணும். ஒரு சப்ஸ்கிரைபருடைய வேண்டுகோள், ஐயாவை பாட சொல்லுங்க அப்படின்னு. ஐயா வந்து ஒரு கிராஜுவேட்டி, கவர்மெண்ட் எம்ப்ளாயி, தேனாம்பேட்டையில் ஹெட் ஆஃபீஸில் வேலை செஞ்சு லேபர் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்தவர் தான். 2016 ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். இன்னும் எங்களுக்கு பென்ஷன் தான் வரல. அதை தான் முருகப்பெருமானாண்ட பெரும் பணியாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என் கணவருக்கும் நிரந்தர மாத ஓய்வூதியம் வரணும்னு. அவர் வாயே பேச மாட்டார். இப்போ நான் அந்த தேவாரம் திருவாசகம்லாம் படிக்க அவருக்கு ட்ரைனிங் கொடுத்த பிறகு இப்போ நல்லா பேசுகிறாரு, நல்லா வாய் பேசுகிறாரு, நல்லா படிப்பார். பாடு சொன்னோடனே இன்றைக்கி வழிகட்டாயமாக பாட வைக்கிறேன். பாடுங்க.
திருச்சிற்றம்பலம். இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை போல தெரியாதவங்களும், இந்த என் புருஷனுக்கு எதுவுமே தெரியாது. இத்தனைக்கும் அவர் தீட்சை வாங்கினவர் தான், ராமலிங்க சுவாமி பக்தர். அவருக்கு தேவாரம் திருவாசகம்லாம் தெரியாது. நான் குழந்தையிலேருந்தே என்னை நேர்ந்து முருகருக்கு விட்டாங்க. அதனால் அவருடைய முருக பக்தியாக இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா என்னை கூட்டிக்கிட்டார். எங்கள் அம்மாவுக்கே பணி செய்கிறத பார்த்து அவருக்கு பொறாமை தாங்கலை. எங்கள் அப்பங்கிட்ட வந்த உடனே திருப்பி முருகரையும் பாடுன்னு அவர் சொன்னதுனால முருகப்பெருமானுடைய திருப்புகழ் எனக்கு தெரியவே தெரியாது. அதையெல்லாம் எடுத்து பாட ஆரம்பித்து இப்போ குமர குருதாசரையும் எனக்கு அறிமுகப்படுத்தி அதையும் பாடிக்கிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் முருகனுடைய திருவருளும் எங்கள் அப்பாவுடைய அருளும் தான். இப்போ எங்கள் வீட்டுக்கார் பாடுவார், கேளுங்க, பாடுங்க.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோக.
அரோகரா.
இன்னைக்கு 9வது படி.
இகலுரு
ஈகலொரு சிவகுமாரா என நினை எனதெதிரே சுகமுனிவரர் எழிலார் சுரரர் பலர் புகழ் செய்யவே தொகு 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 எனவே சுரநடமிடும் மயிலே குகபதி அமரர் பை மயிலே குணருதி உன் இறைவனையே.
இகலரு சிவகுமரா என நினை எனதெதிரே சுகமுனிவரர் எழிலார் சுரர் பலர் புகழ் செய்யவே தொகு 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 எனவே சுர நடமிடும் மயிலே குகபதி அமர் மயிலே கொணர்தியுன் இறைவனையே.
சுகமுனிவர் எழிலார் புகழ் செய்யவே தொகு தொகு எனவே சுரநடமிடமயிலே குகபதி அமர் மயிலே கொணர்தியும் இறைவனையே.
இந்த பாடலில் எப்படி மயிலை பற்றி புகழ்ந்து பாடுறார் பார்த்தீங்களா? அதுதான் சொல்கிறது. அவ்வளோ அருமையான இந்த பாடல்கள் எல்லாம் பாடி முருகப்பெருமானை புகழ்ந்தா வராமல் இருப்பாரா? பக்தருக்காக வேண்டி மயிலேறி ஓடி வருவார். வேல் கொண்டு வந்து நம்ம வினையெல்லாம் தீர்ப்பார். இந்த பாடலை எல்லாம் பாடுங்க. இகலரு சிவகுமரா வென நினை எனதெதிரே சுகமுனி வரரெழிலார் சூரர் பலர் புகழ் செய்யவே தொகு தொகு தொகுவெனவே சூர நடமிடுமயிலே குகபதி அமர் மயிலே கொணர்தியுன் இறைவனையே.
புகழ் செய்யவே தொகு தொகு தொகுவெனவே
இகலரு சிவகுமரா வென நினையனதெதிரே சுகமுனி வரரெழிலார் சூரர் பலர் புகழ் செய்யவே தொகு தொகு தொகுவெனவே சூர நடமிடுமயிலே குகபதி அமர் மயிலே கொணர்தியுன் இறைவனையே, கொணர்தியுன் இறைவனையே.
தொகு தொகு எனவே சுரநடமிடும் மயிலே மயிலே கொணருதியும்
இந்த பாடலுக்கான விளக்கம்.
சிவகுமரா என் பகையை ஒழித்தருள்க என்று தியானிக்கும் என் எதிரில் பேரின்ப நிலை கைவந்த முனிவர்களும் அழகிய தேவர்களும் பலரும் துதிக்கவும் தொகு தொகு என்ற தாளத்துடன் தேவ நடனம் செய்யும் மயிலே, குகப்பரமன் வீற்றிருக்கும் மயிலே, உன் இறைவனை கொண்டு வந்து அருள்வாயாக.
பலரும் துதிக்கவும் தொகு தொகு என தாளத்துடன் நடனம் செய்யும் மயிலே மயிலே கொண்டு வந்து அருள்வாயாக.
நீங்கள் எங்கே இருந்தாலும் முருகப்பெருமானை கூட்டிகிட்டு வாங்க. அருமையான தேவ நடனம் செய்யும் மயிலே. எப்படி யோசிச்சு பாருங்க, எவ்வளோ ஒரு திம் திம்முன்னு சத்தமும் இருக்காது, அவ்வளோ ஒரு தேவர்கள் வந்து அவ்வளோ அருமையாக வந்து அந்த நடனம் புரியுது. அவ்வளோ அருமையாக தேவ நடனம் செய்யும் மயிலே அப்படியே அழகாக அப்படி ஆடி குகப்பரமன் வீற்றிருக்கும் மயிலே உன் இறைவனை கொண்டு வந்து அருள்வாயாக. மேலே தானே அவர் உட்காந்துருப்பார், அவர் எப்படியாவது எங்களால் கூட்டின்னு வந்து எனக்கு அருள் புரி அப்படின்னுட்டு நம்ம pamban Swamigal இந்த பாடலையெல்லாம் நம்மளுக்கு அருளி செய்திருக்காரு. இதையெல்லாம் பாடி நம்மளுடைய பகைவர்களை எல்லாம் ஒழிச்சு நம்மளுடைய முன்னேற்ற தடையை விளக்கி முன்னேறத்துக்கான வழியை நம்ம முருகப்பெருமான் நம்மளுக்கு காட்டணும். அதுக்கான பகை கடிதல். யாராக இருந்தாலும் நம்ம நல்லா இருக்கிறது பொறுக்காது. சொந்தமாக இருந்தாலும் சரி, நம்ம கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, அவங்க அப்படி சம்பாதிக்கிறாங்க இப்படி சம்பாதிக்கிறாங்கன்றது எல்லாமே நம்மளுக்கு ஒரு பகை விலங்காக வந்து மாறும். இதையெல்லாம் படிக்க அந்த பகை விலங்கெல்லாம் படபடன்னு நொறுங்கி முருகப்பெருமானுடைய திருவருள் நம் மீது பட்டு நம்மளுடைய வாழ்க்கை பயணம் அருமையாக இருக்கும். வாங்க மறுபடியும் பாடுவோம். இகலரு சிவகுமரா பென நினையனதெதிரே சுகமுனி வரரெழிலார் சுரர் பலர் புகழ் செய்யவே தொகு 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 எனவே சூர நடமிடுமயிலே குகபதி அமர் மயிலே கொணர்தியுன் இறைவனையே.
சிவகுமாரா என நினையனதிரே சுகமுனி வரதருளார் பலர் புகழ் தொகு தொகு எனவே சுரநடமிடும் மயிலே சுகபதி அமர் மயிலே கொணருதியும் இறைவனே
இகலரு சிவகுமரா என நினை எனதெதிரே சுகமுனிவரர் எழிலார் சூரர் பலர் புகழ் செய்யவே தொகு தொகு தொகுவெனவே சூர நடமிடுமயிலே குகபதி அமர் மயிலே கொணர்தியுன் இறைவனையே கொணர்தியுன் இறைவனையே.
சிவகுமாரா என நினையதிரே சுகமுனி வரரே ஆர் சுரர் பலர் புகழ் செய்யவே தொகு தொகு எனவே சுரர் நடமிடும் சுகபதி அமர்விலே அலருதி இறையே உறுதி
இகலரு சிவகுமரா என நினை எனதெதிரே சுகமுனிவரர் எழிலார் சூரர் பலர் புகழ் செய்யவே தொகு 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 எனவே சூர நடமிடுமயிலே
எதிரே பலர் புகழ் செய்யவே தொகு தொகு சூரநடமிடும்
குகபதி அமர் மயிலே கொணர்தியுன் இறைவனையே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் சுழலும்
உங்களுடைய ஆசைக்காக அவர் இன்னைக்கு பாடியிருக்காரு. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.